எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு மார்க்கெட் பிளாட்டா தான் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தாறாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனா மார்னிங் வந்து மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல இருந்தது. இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வந்து இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் மார்க்கெட் வந்து ரிகவர் ஆகி இருபத்தாறாயிரத்துக்கு மேல வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல Gold பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கும் ஏறி இருக்கு. ஒரு கிராம் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து கெயின் ஆகி டுவெண்ட்டி டூ கேரட் Gold பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இந்தியன் மார்க்கெட்ல சேல் ஆயிட்டு இருக்கு. நாம ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருப்போம். அப்ப வந்து ரேட் வந்து பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருந்தது. ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோல்டோட டைரக்ஷன் வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபெட் ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு வாரத்துல கோல்டோட ரேட் அப்படிங்கிறது அப்வர்ட் மூவ்மெண்ட்லேயே இருந்திருக்கு. ஸோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அந்த ரேஞ்சை வந்து ஒரு கிராம் Gold வந்து எட்டி இருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு வந்து Gold வந்து போயிருக்கு. அதே மாதிரி சில்வருமே வந்து அறுபத்தி நாலு டாலர் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து போயிருக்கு. ஸோ சில்வர்ல வந்து இண்டஸ்ட்ரியல் சைட் டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால சப்ளை கஞ்சிருக்கு. அதனாலதான் வந்து சில்வர்ல இந்த பிரைஸ் மூவ்மெண்ட் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நாம கோல்டு பீஸை வந்து கன்சிடர் பண்றதை பத்தி முன்னாடி வீடியோஸ்ல பார்த்திருப்போம். ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ப்ராஃபிட் புக்கிங், அப்புறம் இன்டர்நேஷனல்ல ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ்னால இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold கரெக்ட் ஆகும்போது Goldbees வந்து தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் வந்தது. ஸோ அந்த டைம்ல வீடியோஸ்ல சொல்லியிருப்போம், அக்குமுலேட் பண்றதுக்கு இது வந்து ஒரு நல்ல டைம், நான் பர்சனலா வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ இப்போ அந்த தொண்ணூத்தாறு ரூபாயில இருந்து ஒரு பெரிய ரேலி கொடுத்து நூத்தி பத்து ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் Gold வந்து குறையுமா அப்படின்னு பார்த்தோம்னா பெருசா குறையறதுக்கான சான்ஸ் வந்து இல்ல. அப்பப்ப வந்து ப்ராஃபிட் புக்கிங்கால ஒரு சின்ன டிப் இருக்கலாமே தவிர இன்னமும் கோல்டுக்கு ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Trump வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ரேட் கட் பத்தி வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெரோம் போல் நான் எத்தனை தடவை சொன்னாலும் வந்து ரேட் கட் வந்து பண்ணல, பட் ஆனா நான் அடுத்து நியமிக்க போற ஃபெட்டோட சேர்மன் வந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் Interestrate பத்தின டிசிஷன் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம Interestrate வந்து இப்போ three point two five to three point five அந்த ரேஞ்சில் இருக்கு. அது வந்து ஒன் பர்சன்ட்டுக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிறதா என்னோட வந்து விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ Trump வந்து இந்த மாதிரி ஏதாவது அதிரடியா முடிவெடுத்து ப்ரெஷர் போட்டு அந்த Interestrate ரேட்டை பயங்கரமா குறைச்சாரு அப்படின்னா அது வந்து கோல்டோட ரேலியை ரொம்ப ப்ரப்பல் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரியுற ஒரு விஷயமா இருக்கு. அதே சமயத்துல ரூபா பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து ரெக்கார்ட் லோவை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. எண்பத்தி எட்டு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில ரொம்ப நாளா வந்து ருப்பியை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து நாங்க ருப்பியை சப்போர்ட் பண்ண போறது இல்ல, மார்க்கெட்ல என்ன பிரைஸ் இருக்கோ அதை வந்து அது முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ருப்பியில வந்து கீழே விழுந்துட்டே இருக்கு. இப்ப தொண்ணூத்தொரு ரூபாய் கிட்ட வந்து ருப்பி வந்து இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் ஓவராலா வீக்கா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் FIIselling அப்படிங்கிறது பயங்கரமா வந்து இன்டென்சிஃபை ஆயிருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டுமே பதினெட்டு புள்ளி நாலு பில்லியன் டாலர்ஸ் ஒர்த் ஆஃப் ஈக்விட்டியை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இது இந்தியன் ரூபாயின் மதிப்புல ஒன்னு புள்ளி ஆறு லட்சம் கோடி. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயர் ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடிக்கு வந்து வித்திருந்தாங்க எஃப்ஐஐஸ். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒன்னு புள்ளி ஆறு லட்சம் கோடிக்கு வந்து வித்திருக்காங்க. அதே சமயத்துல டிஐஎஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாலு புள்ளி ஏழு லட்சம் கோடிக்கு வந்து ஷேர்ஸை பை பண்ணியிருக்காங்க. ஸோ டிஐஐஸ் பை பண்றது தான் மார்க்கெட்டை வந்து சப்போர்ட் பண்ணி இந்த ரேஞ்சில் வச்சிருக்கு. ஸோ அடுத்து வந்து அமெரிக்கால ஒரு ரெண்டு டெவலப்மெண்ட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, ஒன்னு இந்தியா மேல ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை வந்து என் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூஎஸ்ல ஒரு ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா இருக்கு. ஸோ அமெரிக்கால இருக்கிற ஒரு சிலருக்கே வந்து இந்தியால இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு அப்படிங்கிறது வந்து இது சொல்லுது. அதே மாதிரி இந்த ஹெச் ஒன் பி விசா ஃபீயை வந்து ஹைக் பண்ணதுக்கு எதிராக பத்தொன்பது யூஎஸ் ஸ்டேட்ஸ் வந்து சட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு ஃப்ரண்ட்லயுமே அமெரிக்காலையுமே ஒரு டெவலப்மெண்ட் நடக்கிறது அப்படிங்கிறது ஓவரால் மார்க்கெட்டுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்து அட்லீஸ்ட் ஒரு இன்டீரியம் டீலாவது வந்து சீக்கிரமா வந்து அட்டைன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்தியாவோட காமர்ஸ் செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து மார்க்கெட்ல இன்னைக்கு ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன, அதனால எந்தெந்த ஸ்டாக்ஸ்ல என்னென்ன மாதிரி மூவ்மெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எஃப்எஸ்எஸ்ஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேஷனல் வைடு வந்து எக்கோட குவாலிட்டியை வந்து நாங்க செக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா ரீசெண்டா சோசியல் மீடியால ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு. ஸோ அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த எக்ல வந்து பேண்டு ப்ராடக்ட் வந்து ஒரு ட்ரேஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால இது வந்து கேன்சர் ரிலேட்டட் சப்ஸ்டன்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து போயிருந்தது. ஸோ அது சம்பந்தமா டிபேட் வந்து நடந்ததுனால எஃப்எஸ்எஸ்ஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேஷனல் வைடு வந்து நாங்க எக்கை வந்து செக் பண்ண போறோம் அப்படின்னு. இந்த எக் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்ல நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷேர் அப்படிங்கிறது இந்த எஸ்கேஎம் எக் ப்ராடக்ட்ஸ் தான். இது வந்து என்கிட்ட கிடையாது. பட் ஆனால் நான் வந்து வாட்சஸ்ல வச்சு கொஞ்சம் பொறுமையா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஷேர் கொஞ்சம் நல்லாவே ரேலி ஆயிடுச்சு. பட் இப்பயுமே கொஞ்சம் நல்ல வேல்யூவேஷன்ல ஒரு இருபத்தஞ்சு பி கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஷேரை பத்தி டீட்டெயிலா படிச்சுட்டு அவங்களோட ரிப்போர்ட்ஸ்லாம் படிச்சுட்டு தான் வந்து நான் வந்து இதை கன்சிடர் பண்ணணும்னா என்னங்கிறத வந்து முடிவு பண்ணணும். இதை வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து நோட்டிஃபை பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த ஷேர் ரிலேட்டடாகவும் ஒரு அப்டேட் இருக்கு. ஷேர் வந்து ஒன் is two அப்படிங்கிற ஷேர் ஸ்பிளிட்டுக்கு வந்து அப்ரூவ் பண்ணிருக்காங்க. Record data January twelve two thousand twenty six வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து Tatacapital இந்த ரீசெண்டா வந்து ஐபிஓ வந்த ஒரு ஷேர். இந்த ஐபிஓ இப்படிதான் சொல்லியிருப்போம், இது வந்து ரொம்ப Valuation அதிகமா வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த ஷேர்ல என்ன நியூஸ் அப்படின்னா, ஜெய்ஸ்வால் நாக்கோ டெப்ட் அப்படிங்கிற அந்த கம்பெனியோட ரீஃபைனான்சிங்கை வந்து Tatacapital ஆங்கர் பண்ண போறோம் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிக்கு அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமும் ஷேர்ல வந்து பெருசா இன்னைக்கு மூவ்மெண்ட் கிடையாது, கொஞ்சம் பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த Valuation அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டாடா கேபிட்டலோட புக் வேல்யூ அப்படிங்கிறது நூத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. So more than three times book வந்து இந்த Tatacapital இருக்கிறதுனால இதை வந்து நான் கன்சிடர் பண்ணல. இப்பயுமே இது வந்து ஒரு ஓவர் வேல்யூ ஷேரா தான் வந்து நான் வந்து பாக்குறேன். அடுத்து இன்னைக்கு ஆட்டோ இண்டெக்ஸ் கொஞ்சம் நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்னு, அந்த மெக்சிகோவும் வந்து இந்தியா மேல டாரிஃப் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த நியூஸும் ப்ராஃபிட் புக்கிங்கும் வந்து இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸ்ல வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பர்சனலா இந்த ஆட்டோ செக்மெண்ட்ல டாடா மோட்டர் பேசஞ்சர் வெஹிக்கிள் தான் வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன். பட் ஆனால் இதுவுமே ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கிற ஒரு ஷேர், பயங்கரமா வந்து விழுந்திருக்கு. ஸோ நான் ரொம்ப ஸ்லோவா ஒன்னு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த ஷேரையுமே வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்து Shriramfinance Shriramfinance share வந்து இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் வந்து அப்பா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ஜப்பான்ல இருக்கிற ஒரு ஃபைனான்ஸ் ஜெயண்டான மிட்சுபி யூஎஃப்ஜே அப்படிங்கிற அந்த கம்பெனி வந்து ஸ்ரீராம் பினான்ஸ்ல ஸ்டேக்கை வந்து நாங்க வாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் வந்தது. ஸோ அதனால இன்னைக்கு ஷேர் வந்து ரெண்டு பர்சன்ட் கிட்ட வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அப் ஆகி ஒர்க் ஆயிட்டு இருந்தது. இந்த ஷேரும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பினான்சியல் செக்டர்ல கொஞ்சம் ஹையர் Valuation பேண்ட்ல தான் இருக்கு. ஏன்னா இதோட புக் வேல்யூ பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. ஸோ ஷேர் வேல்யூட கம்பேர் பண்ணும்போது two point five times book வந்து இருக்கு. ஸோ அதனால வெயிட் பண்ணி இந்த ஷேர் வந்து ஏதாவது கரெக்டாச்சு அப்படின்னா வேணா நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். இப்போதைக்கு இந்த ஷேர் என்கிட்ட கிடையாது, நான் கன்சிடரும் பண்றது இல்ல. அடுத்து UrbanCompany. இந்த கம்பெனி ரீசெண்டா தான் இந்த ஐபிஓ வந்து இந்த ஐபிஓ வீடியோவிலையும் நம்ம சொல்லியிருந்தோம், கம்பெனியோட பிசினஸ் மாடலும் சரி வேல்யூவேஷனும் சரி பயங்கர அதிகமா இருக்கு, இந்த ஷேர் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க, நானும் வந்து ஐபிஓ தான் அப்ளை பண்ணல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இந்த ஷேர் வந்து இன்னைக்கு ஆறு பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஷேரோட லாக்இன் பீரியட் முடிஞ்சு மூணு பர்சன்ட் ஷேர் வந்து ட்ரேடுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கு. ஸோ அதனால அந்த லாக்இன் பீரியட் முடிஞ்ச இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வித்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் கொஞ்சம். ஸோ அதனால வந்து இன்னைக்கு ஷேர் வந்து நெகட்டிவா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அடுத்தது செக்டார் வைஸ் என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸ் வந்து இந்தியாவில பிக்கப் பண்ண ஆரம்பிச்ச அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து டாட்டாவோட ப்ராடக்ட்ஸ் தான் வந்து நம்பர் ஒன் பொசிஷன்ல வந்து இருக்கும். ஆனா இந்த வருஷம் ஜான்வரியில இருந்து இப்ப வரைக்குமான அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எம்ஜியோட வின்சர் தான் வந்து நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. டாடா பஞ்ச் இதெல்லாம் தாண்டி நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கார் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனிஸ் எல்லாருமே வந்து புதுசா மாடலை லான்ச் பண்றதை விட ஆல்ரெடி இருக்கிற மாடல்ல வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்றதுக்கு தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ஃபேஸ் லிஃப்ட் மாடல்ஸ் தான் வந்து அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஃபாரின்ல இருக்கிற ஆட்டோ மேனுஃபேக்சர்ஸ் கம்பெனிஸுமே இந்தியால வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. டெஸ்லா, வின்ஃபாஸ்ட் இந்த மாதிரி கம்பெனிஸ். அதுலயுமே பிஎம்டபிள்யூமே வந்து அவங்களோட Mini brand, Mini Cooper, Mini Countryman இந்த மாதிரியான பிராண்டை இந்தியால சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒர்க்கை வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டி ரேட் கட் வந்ததுக்கு அப்புறமே இந்த ஆட்டோமொபைல் சேல்ஸ் அப்படிங்கிறது பிக்கப் ஆயிருந்தது நல்லாவே. அதுலயும் குறிப்பா ஸ்மால் கார்ஸை விட எஸ்யூவி சேல்ஸ் அப்படிங்கிறது பிக்கப் ஆயிருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த எமிஷன் கண்ட்ரோல் விஷயத்துல வந்து இந்த ஸ்மால் கார்ஸ் ரிலேட்டடா வந்து ஒரு டிபேட் வந்து போயிட்டே இருக்கு. ஸோ இப்போ இந்த ஜிஎஸ்டி கட் சேல்ஸ்னால நடந்த அந்த சர்ஜ் அப்படிங்கிறது எஸ்யூவியை வந்து மார்க்கெட்ல டாமினண்டா மாத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபார்மால வந்து என்ன அப்டேட் அப்படின்னா இந்த ஜிஎல்பி ஒன் அப்படின்னு சொல்லப்படுற வெயிட் லாஸ் ட்ரக் பத்தி நான் வந்து நம்ம போன வீடியோல பேசியிருப்போம். இந்த நோவோ நார்டிஸ்க் வந்து அவங்களோட புது இதை வந்து இந்தியாவில லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஜிஎல்பி ஒன் ட்ரக்கோட வால்யூம் குரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதே சமயத்துல ஓவரால் வேல்யூ குரோத் வந்து குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வால்யூம் குரோத் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணம் ஜெனரிக் மெடிசின்ஸ் நிறைய வந்து மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட்ல வந்து வர ஆரம்பிக்கும். டாக்டர் ரெட்டி, சன்ஃபார்மா இவங்க எல்லாருமே பண்ணது. ஸோ அதனால ஓவரால் வால்யூம் குரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் ஆனா இந்த நோவோ நார்டிஸ்க் அப்புறம் இந்த மாதிரி கம்பெனிஸோட பிரைஸை விட இந்த சன்ஃபார்மா, டாக்டர் ரெட்டி இவங்களோட ஜெனரிக் மெடிசனோட பிரைசஸ் வந்து கம்மியா இருக்கிறதுனால ஓவரால் வேல்யூ குரோத் அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவோட அந்த க்ரூட் இம்போர்ட் அது வந்து ரஷ்யால இருந்து வர்றது ஜீரோ பண்ணணும் அப்படின்னு யூஎஸ் வந்து ப்ரெஷர் போட்டுட்டே இருந்தாலும் டிசம்பர்லயுமே வந்து க்ரூட் இம்போர்ட்ஸ் வந்து அப்படியே இருக்கு, இன்னமும் வந்து க்ரூடை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டேட்டா வந்து சொல்லுது. அடுத்து எஃப்எம்சிஜி குரோத் அப்படிங்கிறது நவம்பர்ல கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருக்கு. அதே சமயத்துல ரூரல்ல வந்து ஒரு நல்ல பிக்கப் இருக்கு, அர்பன்ல தான் வந்து எஃப்எம்சிஜி குரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐபிஓ ரிலேட்டடா ரெண்டு மூணு அப்டேட் இருக்கு. ஒன்னு, ரெண்டு பெரிய ஐபிஓ வந்து வரப்போகுது, அவங்க வந்து அப்ரூவ் வாங்கியிருக்காங்க. ஒன்னு ஆக்கோ, இந்த இன்சூரன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ற ஒரு கம்பெனி, அவங்க வந்து ஐபிஓ வந்து ரைஸ் பண்ண போறாங்க. அதே மாதிரி சிப்ராக்கெட் அப்படிங்கிற லாஜிஸ்டிக் ஃபர்மும் வந்து ஐபிஓக்கு வந்து SEBI வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஐபிஓ நாங்க வரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து. அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து எஸ்ஐபி மூலமா பணம் உள்ள வர்றது அதிகமா இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட லிக்விடிட்டில ஒரு பெரிய ஸ்லைஸ் வந்து இந்த ஐபிஓஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது மூலமா வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்த அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஐபிஓ வரும்போது ஆஃபர் ஃபார் செல் ரூட் மூலமா அந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து அதிகமா ஃபண்டை வந்து ரைஸ் பண்றாங்க. அதுவும் அந்த கம்பெனிக்கு கேபிட்டல் எக்ஸ்பான்ஷனுக்கு பணம் தேவைப்படுற சமயத்திலையும் ஆஃபர் ஃபார் சேல் மூலமா மட்டுமே வந்து அவங்க ஐபிஓல வந்து ரைஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி கம்பெனியை வந்து இன்வெஸ்ட் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஸ்லைட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அக்ராஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்க்கெட் எப்படி ரன் ஆயிருக்கு, அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி அனலிட்டிக்கலா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வேல்யூவேஷன்ஸ் எப்பவுமே மார்க்கெட்ல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நாம மொமெண்டம் மட்டும் பார்த்து ஷேர் பிரைஸ் ஏறிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஐபிஇ ஸ்டாக்ஸை வந்து வாங்கணும் அப்படின்னா மார்க்கெட் நம்மளை கண்டிப்பா பனிஷ் பண்ணும் அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு பீரியட்லயுமே small cap and mid cap வந்து பயங்கரமா ரேலி ஆகி அறுபது பர்சன்ட் கிட்ட ரேலி ஆனதுனால அந்த எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது அந்த டைம்ல வந்து பாசிட்டிவா இருந்தது. பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ரெண்டு செக்மெண்ட்டுமே வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்கு. அப்படிங்கிறதுனால Diversification ஆஃப் Investment அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வருஷம் ஃபுல்லாவே குளோபல் லெவல்ல நடந்த விஷயங்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்டை ஹெவியா வந்து பாதிச்சிருக்கு. அதுக்கு அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது Trump ஓட டேரிஃப் தான். ஸோ எப்பவுமே மார்க்கெட் வந்து டொமஸ்டிக்கா மட்டும் பார்க்காது, குளோபலா வந்து என்ன டெவலப்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறதையும் வச்சு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் மாடரேட்டா வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பிசினஸ் வந்து ஹை குவாலிட்டியா இருக்கு, அதோட ஸ்ட்ராங் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதே மாதிரி வேல்யூவேஷனும் வந்து ரீசனபிளா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பெட்டை தான் வந்து நம்ம எடுக்கணுமே தவிர அந்த ஷேர் வந்து ஏறிட்டே இருக்கு அப்படிங்கிற அந்த மொமெண்டம் ட்ரிவன் பிளேவை வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனலிஸ்டோட ஒரு சேவா இருக்கு. அடுத்து எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் பத்தி ஒரு ஆர்டிகல் வந்திருந்தது. அது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியால எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் அப்படிங்கிறது புது ஸ்மோக்கிங் ஹேபிட் மாதிரி வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது எவ்வளவுதான் அவேர்னஸ் ரிலேட்டடா வந்து பிரச்சாரம் வந்து பண்ணாலுமே அதனால வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் அப்படிங்கிறது குறையாது. கல்ச்சரா வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளியே வந்தாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த எஃப் அண்ட் ஓ ரிலேட்டட் விஷயம் அப்படிங்கிறது SEBI வந்து அடுத்தடுத்து சொல்லுது, ரீட்டைலர்ஸ் வந்து இதுல வந்து லாஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்பயுமே எஃப் அண்ட் ஓல ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப வந்து சர்ஜா இருக்கு இந்த ஜென்ரேஷன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிக்கல சொல்லியிருக்காங்க. ஸோ எஃப் அண்ட் ஓல பெருசா வந்து பொசிஷன் வந்து எடுக்காதீங்க, அதை பத்தி புரிஞ்சுக்காம அது வந்து ஒரு ரிஸ்கி பெட் அப்படிங்கறத புரியாம கடன் வாங்கி அதில் வந்து எஃப் அண்ட் ஓ பண்றதன் மூலமா தான் மார்க்கெட்ல நிறைய பேர் இல்லாமயே போயிடுறாங்க அப்படிங்கறத வந்து இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாரன் பஃபட் சொன்ன ஃபேமஸான ஒரு விஷயத்தையும் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் அப்படிங்கிறது financial weapon of mass destruction அப்படின்னு சொல்லி வாரன் பஃபட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த இந்த இயரோட போர்ட்போலியோ வந்து இயர் எண்ட்ல நீங்க வந்து ரிவ்யூ பண்ணுங்க. அதுல உங்களுக்கு எதெல்லாம் வந்து நல்ல கெயின் கிடைச்சிருக்கோ, உதாரணத்துக்கு Goldல இருக்க இன்வெஸ்ட்மெண்ட், சில்வர்ல இருக்க இன்வெஸ்ட்மெண்ட், அமெரிக்கன் ஃபண்ட்ஸ்ல நீங்க எதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரன்னை வந்து இந்த வருஷம் கொடுத்துருக்கோம். பட் அதுல பார்ஷியலா வந்து ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு உங்க போர்ட்போலியோவை கொஞ்சம் ரீபேலன்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. பட் பர்சனலா நான் வந்து கோல்ட்லயும் சில்வர்லயும் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெருசா வந்து ரீபேலன்ஸ் பண்ண போறது இல்லை. ஏன்னா இன்னும் அடுத்தும் வந்து அதோட ரேலி கன்டினியூ ஆகும் அப்படிங்கிறத என்னோட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. அடுத்து நம்ம வந்து ட்ரேட் டெபிசிட் பத்தி முன்னாடி வீடியோஸ்லுமே வந்து பேசியிருக்கோம். இப்போ ரஷ்யா கூட இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஒட்டுமொத்த ட்ரேட் அப்படிங்கிறது ரெண்டு கண்ட்ரிக்கும் சேர்த்து அறுபத்தெட்டு பில்லியன் டாலர்ஸ் இருந்தாலும் அதுல வெறும் நாலு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் தான் நாம வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம். இது எல்லாமே வந்து இம்போர்ட் தான் பண்றோம். ஸோ அந்த ட்ரேட் கேப்பை வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்காக கவர்மெண்ட் முந்நூறு ஐட்டம்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதோட எக்ஸ்போர்ட்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நாங்க ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஃபார்மா ரிலேட்டட் எக்ஸ்போர்ட்ஸை வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ரஷ்யால ஃபார்மா ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டுமே ஒன்பது புள்ளி ஏழு பில்லியன் டாலர்ஸ் வந்து வேற வேற கண்ட்ரிஸ் வந்து இம்போர்ட் ஆகுது. ஸோ அதுல இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வெறும் ஐநூத்தி நாற்பத்தாறு மில்லியன் டாலர்ஸ் தான். அதை வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ண போறோம், அதன் மூலமா இந்த ட்ரேட் கேப்பை வந்து நாங்க பிரிட்ஜ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு SEBI ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.